Buy sell property அருமையான விற்பனை பதிவு. இது வந்து பாலப்பள்ளத்தோட தொட்ட ஒரு நல்லா வச்சுன்னா ஒரு 10 மீட்ரு அதோட அந்த மெயின் ரோடு. அப்படியே மெயின் ரோடு பார்த்தீங்களா, எவ்வளோ வீதியாக இருக்கும். வீதியாக வரும்போது ஒரு அருமையான இடம் விற்பனைக்கு. விற்பனைக்கு அருமையான இடம். 15 சென்ட் இடம். இடம், வீடு எல்லாம் இருக்குது பாருங்கள். அருமையான இடம். தண்ணி வசதி, தோப்பு வேணா கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ தென்னை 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 மரம் நிற்கி. அருமையான இடம். சுற்றி எல்லா சைடும் வீடு தான். எல்லா சைடும் வீடு தான். பம்பு செட்டு, போர், எல்லா வசதியோட ஒரு இடம். 15.5 சென்ட், 15.5, 15 சென்ட், 15 சென்ட் இடம். சென்ட் 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்க, அருமையாக இருக்கும். அருமையாக இருக்குன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் இடம்.
லாஸ்ட் வரை உண்டு.
ஓகே. ஒரு கார்டன் மாதிரியே இருக்குது இடம். பாளப்பள்ளம் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. சென்ட் 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான இடம்.